நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஒரு அப்பா, என் பையனுக்கு 6 வயசு ஆச்சு, டெய்லி நைட்டு பெட்டில் ஒன்றுக்கு போயிடுறான், வாரத்தில் 4லேருந்து 5 நாள் பெட்டை வெட் பண்ணிடுறான், இது பேர் என்ன, இது ஏன் போகிறாங்க, இதுக்கு ட்ரீட்மெண்ட் என்னன்னு கேட்டாங்க. வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் Dr. Andrew, making your parenting simple. 5 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்க நைட் டைம் பெட் வெட் பண்ணாங்கன்னா இது பேர் என்யூரிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். நைட்டு மட்டும்தான் வெட் பண்ணுறாங்க, காலையில் கரெக்டாக பாத்ரூமில் போகிறாங்க, யூரின் மோஷன் ப்ராப்ளம் எதுவும் இல்லை, யூரின் போகும்போது எரிச்சலோ வலியோ எதுவும் இல்லை, அடிக்கடி ஒன்றுக்கு போகல அப்படின்னா இது பேர் மோனோசிம்டமேட்டிக் என்யூரிசிஸ். 5 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு 10லேருந்து 12% இது காமன். வளர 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 ஒரு 10-12 வயசு ரீச் ஆகும்போது இது கம்மியாயிரும். ஏன் போகிறாங்க அப்படின்னா அவங்க பிளாடர் இன்னும் கம்ப்ளீட்டாக மெச்சூர் ஆகிருக்காது. செகண்ட், சென்சிட்டிவாக இருக்கும் அவங்க பிளாடர். தேர்ட், அவங்களோட யூரின் ப்ரொடக்ஷன் நைட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த பேஷண்ட் அவங்க அப்பாவோட லாஸ்ட் மந்த் நம்ம கிளினிக்கு வந்தாங்க. வந்த உடனே ஒரு ப்ராப்பர் வாய்டிங் டைரியை நோட் பண்ணோம். நைட் எத்தனை தடவை பெட்டை வெட் பண்ணுறாங்க, காலையில் எத்தனை தடவை யூரின் போகிறாங்க, யூரின் போகும்போது எரிச்சலோ இல்லை ட்ரிப்ளிங்கோ சொட்டு சொட்டாக வடியுதா எல்லாம் செக் பண்ணிட்டோம். பையனோட ஹைட்டு, வெயிட்டு, முதுகு தண்டெலும்பு கரெக்டாக இருக்கா, பின்னாடி எதுவும் மச்சம் இல்லை முடி எதுவும் இருக்கா, யூரின் போகிற இடம் நார்மலாக இருக்கா, அவன் மோஷன் ஹிஸ்ட்ரி எல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாம் செக் பண்ணோம். கடைசியாக ஒரு யூரின் டெஸ்ட்டும் பண்ணோம், அதுவும் நார்மலாக இருந்தது. ஸோ இது நாக்டர்னல் என்யூரிசிஸ் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். இவனுக்கு ஒரு ஜென்ரல் அட்வைஸ் கொடுத்தோம். என்ன அப்படின்னா, காலையில் நார்மலாக அவன் தண்ணி குடிக்கலாம். செகண்ட், நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி யூரின் போயிடணும். தேர்ட், அவனோட வாட்டர் இன்டேக்கை காலையில் 40%, மத்தியானம் 40%, ஈவினிங் அப்புறம் 20% ரெடியூஸ் பண்ணோம். தூங்குறதுக்கு முன்னாடி high sugar item, coffee, caffeine containing ஐட்டம்ஸை avoid பண்ணோம். ஒரு பியூட்டிஃபுல்லான ரிவார்ட் சார்ட் நான் ஒன்று கொடுத்தேன், இதோட அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ டெய்லி அவன் யூரின் போயிருக்கானா இல்லையா, அப்படி போகலன்னா அவனுக்கு ஒரு ஸ்டார் கொடுத்தோம். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ரிவ்யூ வர சொன்னேன். 7ல் 5 ஸ்டார் எடுத்தான்னா அவனுக்கு ஒரு பென்சில் பாக்ஸ் கொடுத்தோம். 2 வீக்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக கம்ப்ளீட் பண்ணான்னா அவனுக்கு ஒரு பேக் கிஃப்டாக கொடுத்தேன். ஸோ இது தேர்ட் வீக் கம்ப்ளீட்டாக யூரின் போகிறதே நிப்பாட்டிட்டான். ஸோ இது பேர் மோட்டிவேஷ்னல் தெரப்பி. இது பண்ணும்போதே முக்கால்வாசி குழந்தைங்களுக்கு நார்மல் ஆகிடும். இது இல்லாமல் வேறு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்யூரிசிஸ் அலார்ம்னு ஒன்று புதுசாக இருக்குது. அது எப்படின்னா, ஒரு சின்ன மெக்கானிக்கல் டிவைஸ் அவங்களோட ஜட்டிலேயோ இல்லை ட்ரௌசர்லேயோ அட்டாச் பண்ணிடலாம். யூரின் சொட்டு பட்ட உடனே அது ஒரு சவுண்ட் அலாரமாக கொடுத்துரும். ஸோ குழந்தைங்க ஈஸியாக நைட்டு பாத்ரூம் போயிடுவாங்க. இதை கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 2 to 3 months follow பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் கம்ப்ளீட்டாக சரியாயிரும். இதுக்கும் சரியாகலை அப்படின்னா மெடிகேஷன்ஸ் இருக்குது. உங்கள் பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணுங்கள், மெடிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள், இந்த ப்ராப்ளம்லேருந்து சீக்கிரம் சரியாகுங்க.
ஸோ இது ஆக்சுவலாக ஒரு நல்ல ப்ரொஃபஷனல் கைடன்ஸாக இருக்கும். பட் நிறைய பேரண்ட்ஸ் இதை உங்கள் பீடியாட்ரிஷியன்ட்ட கேட்கறதுக்கு கொஞ்சம் ஷையாவோ இல்லை வெக்கப்படுவீங்க. இதை பற்றி வெக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. Early the treatment, early the outcome. So உங்கள் குழந்தைய நைட் டைம் கம்ப்ளீட் ட்ரை ஆக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு குழந்தை 10வது படிக்கிறான். இதுக்கு முன்னாடி நைட்டு பெட்டில் ஒன்றுக்கே போனதில்லை. இப்போ திடீர்னு ரீசெண்டாக போக ஆரம்பிச்சிட்டான். ஏன் போகிறானே தெரில சார்ன்னு கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி வந்தது அப்படின்னா அப்பாவையும் பையனையும் உட்கார வச்சுட்டு ஸ்கூல்லையோ இல்லை வீட்லேயோ எதுவும் பிரச்சனையான்னு ஃபஸ்ட்டு கேட்கணும். இவனை கேட்கும்போது, சார் எக்ஸாம் ப்ரெஷர்னால என்னால் படிக்க முடியல, நிறைய ஹோம்ஒர்க்ஸ் இருக்குது, என்னால் கோப்பப் பண்ண முடியல அப்படின்னு. இதுதான் one of the major stress factor night பெட்டில் ஒன்றுக்கு போகிறதுக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி யூரின் போகாமல் இருந்த குழந்தைங்க நைட்டு திடீர்னு பெட் வெட் பண்ணுறாங்கன்னா வீட்லேயோ ஸ்கூல்லையோ எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். இதை சார்ட் அவுட் பண்ணாலே இது கம்ப்ளீட்டாக நார்மல் ஆயிரும். இன்னொரு முக்கியமான விஷயம், நைட்டு ஒன்றுக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது காலையில் பேரண்ட்ஸ் திட்டவோ இல்லை அசிங்கப்படுத்தவோ கூடாது. இது பண்ணும்போது அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் அக்ரவேட் ஆகுமே தவிர கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகாது.